அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் ஊஞ்சவேலாம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஊஞ்சவேலாம்பட்டியில் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துல இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து வந்துட்டுருக்கும். இந்த 2 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு நீட்டாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய காய்கள் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரம் தான். இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அமைச்சிக்கிற பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நம்மளுக்கு ஃபென்சிங்கும் வந்து கிடச்சிருக்கு. பக்கத்தில் ரெண்டு கார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சைடு ஃபென்சிங்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதும், தோப்பு வந்து சூப்பராக வந்து மாறிடுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து காய்க்கும் திறனுக்கு வந்திருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா பாலதரைக்கு ஒவ்வொரு மரத்தில் பார்த்திங்கன்னா காயும் வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த தோப்பு வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா பொள்ளாச்சிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நம்ம பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் இந்த பூமிக்குள்ளே வந்து வந்துடலாம். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 2 ஏக்கருமே சேர்த்தி நம்மளுக்கு 1கோடி 10 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கர் வந்து 50 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 55 லட்சம், அதாவது இப்போ பெர் ஏக்கர் வந்து 55 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. என்ன ரீசனுக்காகனா இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ போரோ இல்லை. பட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்குற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆனாலும் வந்து லேண்டை வந்து தண்ணி வந்து விட்டுருவாங்க. ஸோ நம்மளுக்கு குறைந்த விலையில் வந்து தோப்பு வந்து கிடச்சிருக்கு. இந்த லேண்டை வந்து நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து காமிக்கிறேன். நம்ம ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டைம் கிரைம்னா நம்ம அந்த 1 கோடி 10 லட்சம் வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நேரில் வந்து நீங்கள் வந்து ஃபீல்டை பாருங்கள்.